அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சொந்த தொழில் யோகம் யாருக்கு? பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து இவர் சொந்த தொழிலில் சிறப்படைவாரா அல்லது மாத சம்பளத்திற்கு உத்தியோகம் செய்து அந்த உத்தியோகத்திலே சிறப்படைவாரா என்பதை பற்றி ஜாதகத்தை வைத்து எப்படி தெரிந்து கொள்வது? ஒருவருடைய ஜாதகத்திலே சொந்த தொழில் செய்பவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும், உத்தியோகம் செய்யக்கூடிய அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், ஆக ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உத்தியோகம் செய்து பிறகு சொந்த தொழில் செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே ஆறாம் இடம் என்பது உத்தியோகஸ்தானம். அதாவது மாத சம்பளத்திற்கு பிறருடைய, அதாவது அடுத்தவங்களுக்கு கீழே மாத சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்பு அந்த இடம் எதுன்னா ஆறாம் இடம். உத்தியோக காரகன் யாருன்னா செவ்வாய். அப்ப ஸ்தானம் வந்து ஆறாம் இடம், ஒரு ஒரு லக்கணத்துக்கு ஆறாம் இடம். அதே போல காரக கிரகம் யாருன்னா செவ்வாய், உத்தியோக காரகன். அதே போல தொழில் ஸ்தானம் என்பது 10ஆம் இடம். தொழில் காரகன் யாருன்னா சனி. ஆக இந்த ஆறாம் இடம் உத்தியோகம் சம்பந்தப்பட்டது, செவ்வாய் உத்தியோகம் சம்பந்தப்பட்டது. 10ஆம் இடம் தொழில் சம்பந்தப்பட்டது, சனி தொழில் சம்பந்தப்பட்டது. பொதுவாக ஒரு ஒரு கிரகத்திற்கும் மூலத்திரிகோண வீடு என்று உண்டு. அதாவது கேதுவுடைய மூலத்திரிகோண வீடு எது அப்படின்னா மீனராசி. மீனராசியில கேது இருக்கும்போது மூலத்திரிகோணத்தில் இருப்பார், வலுவான நிலையில் இருப்பார். கேது அந்த இடத்துல இல்லாமல் இருந்தால் கூட கேதுவுடைய ஆதிக்கம் அந்த மீனராசிக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக ஒருவருடைய லக்கணத்துக்கு 10ஆம் இடமாக மீனராசி வந்து அந்த இடத்திலே கேது நின்றால் அவர்கள் சொந்த தொழில் சிறப்படைய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரனுடைய மூலத்திரிகோண வீடு துலாம். இந்த துலாம் ராசி 10ஆம் இடமாக வந்து அந்த இடத்திலே சுக்கிரன் நிற்கும் பொழுது அவர் சொந்த தொழிலே சிறப்படைய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக சூரியன். சூரியனுடைய மூலத்திரிகோண வீடு சிம்மம். சிம்ம ராசியிலே சூரியன் இருந்து அந்த சிம்ம ராசி லக்கணத்திற்கு 10ஆம் இடமாக அமையப்பெற்றால் அவர் சொந்த தொழிலே சிறப்படையலாம். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 10ஆம் இடமாக சந்திரன். சந்திரனுடைய மூலத்திரிகோண வீடு ரிஷபம். 10ஆம் இடமாக ரிஷபம் ஒரு லக்கணத்திற்கு வரும் பொழுது 10ஆம் இடம் ரிஷபமாக வந்து அந்த இடத்திலே சந்திரன் இருப்பவர்கள், சந்திரனுடைய மூலத்திரிகோண வீடு ரிஷபம். ஆக சந்திரன் ரிஷப ராசியிலே மூலத்திரிகோணம் அடைந்து அது 10ஆம் இடமாக வரும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் சொந்த தொழிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அடுத்ததாக செவ்வாய். செவ்வாயுடைய மூலத்திரிகோண வீடு மேஷம். இந்த மேஷத்திலே செவ்வாய் இருந்து அது 10ஆம் இடமாக லக்கணத்திற்கு இருந்தால் அவர்களும் சொந்த தொழிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
அடுத்ததாக ராகு. ராகுவுடைய மூலத்திரிகோண வீடு கும்பம். இந்த கும்பராசி 10ஆம் இடமாக வந்து அந்த கும்பத்திலே ராகு நின்றால் கண்டிப்பாக சொந்த தொழிலே சிறப்படைய வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே குருவுடைய மூலத்திரிகோண வீடு என்றால் தனுசு. தனுசு ஒரு லக்கணத்திற்கு 10ஆம் இடமாக வந்து அந்த தனுசிலே குரு நின்றால் கண்டிப்பாக சொந்த தொழிலே பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அடுத்ததாக சனி. சனியுடைய மூலத்திரிகோண வீடு கும்பம். இந்த கும்பராசியிலே சனி இருந்து அந்த கும்பம் 10ஆம் இடமாக லக்கணத்திற்கு வரும்பொழுது மூலத்திரிகோண வீடாக சனி அமர்ந்து அந்த கும்பம் 10ஆம் இடம் லக்கணத்துக்கு 10ஆம் இடமாக அமைய பெற்றவர் ஜனன ஜாதகத்திலே கண்டிப்பாக சொந்த தொழிலே பெரிய வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அடுத்ததாக புதன். புதனுடைய மூலத்திரிகோண வீடு கன்னி. இந்த கன்னியிலே புதன் இருந்து அது கன்னி லக்கணத்திற்கு 10ஆம் இடமாக இருக்க பெற்றவரும் சொந்த தொழில் செய்தால் மிகச்சிறப்பான பலன்களை பெறலாம். ஆக ஒரு அந்த லக்கணத்திற்கு 10ஆம் இடம் அந்த கிரகத்துடைய மூலத்திரிகோணமாக இருந்து இருக்கும் பொழுது இது முதல் தரமான சொந்த தொழில் செய்வதற்கான யோகம். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 10ஆம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது, வலுவடைவது, அதுவும் சொந்த தொழிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. 10ஆம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெற்ற கோளுடன் சேர்ந்து இருந்தாலும் அந்த சொந்த தொழில் யோகம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த 10ஆம் இடத்து அதிபதி கேந்திரம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 1, 4, 7, 10, லக்னத்திற்கு 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணத்தில் இருப்பது. 10ஆம் இடத்து அதிபதி லக்னத்திற்கு கேந்திரம் அல்லது திரிகோணத்திலே 1, 4, 7, 10, 1, 5, 9 இருப்பது, அல்லது இந்த 1, 4, 7, 10, 1, 4, 7, 10 கேந்திராதிபதிகளுடனும் 1, 5, 9 திரிகோணாதிபதிகளுடன் சேர்ந்து இருப்பது அல்லது பரிவர்த்தனை பெறுவது. பரிவர்த்தனை என்றால் இப்போ கேந்திரஸ்தானம் 1, 4, 7, 10 அதிபதி 10ஆம் இடத்தில் இருப்பது, இந்த 10ஆம் இடத்து அதிபதி 1, 4, 7, 10 இருப்பது அல்லது 1, 5, 9 இருப்பது பரிவர்த்தனை பெற்றாலும் சொந்த தொழில் யோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த 10ஆம் இடத்து அதிபதி லக்கணத்திற்கு நட்பு கிரகங்களுடன் மறைவு பெறாமல் இருந்தாலும் சொந்த தொழில் யோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த 10ஆம் இடத்து அதிபதி, அதாவது 6ஆம் இடத்து அதிபதி பலத்தை விட 10ஆம் இடத்து அதிபதி பலம் அதிகமாக இருக்கும் பொழுது சொந்த தொழில் யோகம் சிறப்பாக இருக்கும். பொதுவாக தசாபுத்தி சில டைம் சப்போர்ட் பண்ணாது, அப்போ தான் நம்ம உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த 10ஆம் இடத்து தொழில் ஸ்தான அதிபதியுடைய தசாபுத்தி வரும்பொழுது அந்த உத்தியோகத்தை விட்டுட்டு தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக ஒருவருடைய ஜாதகத்திலே செவ்வாயும் 6ஆம் அதிபதியும் செவ்வாய் 6ஆம் அதிபதியை விட 10ஆம் அதிபதியும் சனியும் வலுவடையும் பொழுது அவர் சொந்த தொழிலே மிக பிரகாசமான நிலையை அடைந்து சொந்த தொழில் பலருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக எஜமானராக திகழ்வார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆனாலும் இந்த தசாபுத்தி, அதாவது தசாபுத்தி மிக தொழில் தொடங்கக்கூடிய டைமில் நமக்கு கோச்சாரம் முக்கியம். அந்த நேரத்தில் ஏழரை அஷ்டமம் இருக்கக்கூடாது. அதே போல் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி முக்கியம். ஆக இதையெல்லாம் கணக்கில் கொண்டு ஆரம்பிக்கும் பொழுது இந்த அமைப்புகள் எல்லாம் சாதகமாக, அதாவது 10ஆம் இட தொழில் சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பிலே கிரகங்கள் வலுவாக இருக்கும் பொழுது அவர்கள் சொந்த தொழிலிலே பிரகாசமான நிலையை அடைவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.